Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு ஆவணப்படத்தை எடுத்தாலோ இல்லை கருத்து புகைப்படத்தை வெளியிட்டாலோ உடனே மோடிஜி அவர்கள் அதற்கு தடையை போட்டுருவாரு. அப்படிதான் பிபிசி வெளியிட்ட அந்த ஆவணப்படமும் விகடனுடைய இணையதளமும் முடக்கப்பட்டுச்சு. சரி, இதுவாவது வெளியான பிறகுதான் முடக்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ ஒரு நிகழ்ச்சி எடுக்கப்பட்டு அது வெளியாவதற்கு முன்பே அதை தடை செய்யக்கூடிய வேலையில இந்த bjp ஈடுபட்டிருக்கிறாங்களோ அப்படின்ற சந்தேகம் எழுந்திருக்கு. ஆமாங்க, விஜய் டிவில மிக பிரபலமாக இருக்கக்கூடிய அந்த நீயா நானா அப்படின்ற ஷோல மும்மொழி கொள்கை ஆதரிப்பவர்களும் எதிர்ப்பவர்களும் அப்படின்ற பேர்ல ஒரு டிபேட், ஒரு விவாத நிகழ்ச்சியை அவங்க எடுத்திருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியை தான் வெளியாவதற்கு முன்பே இந்த bjp தடுத்து நிறுத்திருக்காங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவா ஆதாரத்தோட நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ என்பது மிக மிக முக்கியமான வீடியோ. இதை நீங்க முழுமையா பார்த்து எல்லோருக்குமே ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை நான் முன்பே வச்சிடறேன். திரு gopinath அவர்கள் நெறியாள்கை செய்யக்கூடிய neeya naana நிகழ்ச்சி என்பது விஜய் டிவிலேயே மிகப்பெரிய அளவுல பேசப்படக்கூடிய மிக பிரபலமான ஒரு ஷோ. ஏன் அது மிக பிரபலமான ஷோவா இருக்கு அப்படின்னா, அந்த நிகழ்ச்சியில் பரிமாறக்கூடிய அந்த கருத்துக்கள் எல்லாமே சமூகத்துல பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சில சமயங்களில் சமூகத்துல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களுமே அந்த நிகழ்ச்சியில வெளியாயிட்டு இருக்கு. அதனாலே என்னவோ அந்த நிகழ்ச்சி என்பது சாமானிய மக்களுக்கும் குறிப்பா பெண்களுக்கும் பிடித்த ஒரு நிகழ்ச்சியா இருந்துச்சுங்க. அப்படிப்பட்ட இந்த நீயா நானால தான் கடந்த மார்ச் 3ஆம் தேதி மும்மொழி கொள்கையை ஆதரிப்பவர்களும் எதிர்ப்பவர்களும் அப்படின்ற தலைப்புல ஒரு ஷோவை ஷூட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அதை ஏன் குறிப்பிட்ட அந்த தேதியை சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய நண்பரான உமாநாத் செல்வன் அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்துல 3ஆம் தேதி ஒரு போட்டோவை வெளியிட்டார். இது மாதிரி நான் neeya naana நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசியிருக்கிறேன் அப்படின்ட்டு கோபிநாத்துடன் இருக்கக்கூடிய அந்த போட்டோவை அவர் வெளியிட்டிருக்கிறாரு. அப்ப 3ஆம் தேதியே அந்த ஷோ என்பது எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. வெறுமன அந்த ஃபேஸ்புக் பதிவு மட்டும் கிடையாது, அதற்கு அடுத்த நாள் 4ஆம் தேதி விஜய் டிவியே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போட்டோவை வெளியிடுறாங்க. அந்த போட்டோல என்ன இருந்துச்சு அப்படின்னா, மும்மொழி கொள்கையை ஆதரிப்பவர்களும் எதிர்ப்பவர்களும் அப்படின்ற தலைப்புல ஒரு விவாத நிகழ்ச்சி விரைவில் வெளியாக இருக்கிறது அப்படின்ற தகவல் அந்த போட்டோல இருந்துச்சு. இப்படிப்பட்ட போட்டோவை விஜய் டிவி 4ஆம் தேதி போட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு கீழே கமெண்ட்ஸ்ல மிகப்பெரிய அளவுல மக்கள் வரவேற்பு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இந்த டாபிக் எப்போ வெளிவரும், நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அதை பார்ப்பதற்கு. இது போன்ற தலைப்புல வந்து இப்போ பேசுவது என்பது ரொம்ப முக்கியமானது. இது சமூகத்துல கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு விவாதத்தை கொண்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் கமெண்ட்ஸ்ல வந்து அதுக்கு வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. இன்ன வரைக்கும் அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட் விஜய் டிவில இருக்கதான் செய்யுது. ஆனா இன்னைக்கு 16/3/2025 நான் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல மதியம் 12:30 மணிக்கு இந்த மும்மொழி கொள்கையை ஆதரிப்பவரும் எதிர்ப்பவரும் என்ற தலைப்புல அந்த neeya naana நிகழ்ச்சி வெளியாயிருக்கணும். ஆனா அதற்கு பதிலாக என்ன வெளியாயிருக்கு தெரியுமா? சமூக வலைதளத்தை பார்த்து சமைப்பவர்களும் சமையல் பிரபலங்களும் அப்படின்ற தலைப்புல ஒரு ஷோ என்பது வெளியாயிருக்கு. இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா 3ஆம் தேதி எடுக்கப்பட்ட ஒரு ஷோவை 4ஆம் தேதி விஜய் டிவி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல விரைவில் வெளியிட போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்ச அந்த ஷோவை வெளியிடாம சம்பந்தமே இல்லாம சமையல் ஷோ எப்படி வெளியாச்சு அப்படின்றதான் எனக்குள்ள எழுந்த கேள்வி. ஒருவேளை இந்த சமையல் ஷோவை மும்மொழி கொள்கை ஷோவுக்கு முன்பே அவங்க ஷூட்டிங் பண்ணியிருப்பாங்களோ, அதனாலதான் அவங்க இப்ப இதை வெளியிட்டு இருக்கிறாங்க, பின்னாடி மும்மொழி கொள்கை ஷோவை வெளியிட போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுவும் இல்லைங்க. ஏன்னா அப்படி இந்த சமையல் ஷோ முன்பே அவங்க எடுத்திருந்தாங்க அப்படின்னா 4ஆம் தேதி விஜய் டிவி ஒரு போஸ்ட் போட்டாங்கல்ல, மும்மொழி குறித்து நாங்க ஷோ போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு முன்பே இந்த சமையல் குறித்த ஷோ குறித்து ஒரு பதிவை போட்டிருக்கணுமா இல்லையா? அப்படி ஏதாவது போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா அப்படி எந்த பதிவுமே விஜய் டிவியோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துலயும் இல்ல, ஃபேஸ்புக் பக்கத்துலயும் இல்ல, யூடியூப் பக்கத்துலயும் இல்ல. அப்ப எப்போ இந்த நீயா நானாவுல இந்த சமையல் குறித்த ஷோ வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவி வெளியிட்டாங்க அப்படின்னா, இந்த மும்மொழி குறித்த அந்த ஷோவை எடுத்த 10 நாட்களுக்கு பின்பு, அதாவது மார்ச் 13ஆம் தேதி தான் விஜய் டிவி நீயா நானால சமையல் குறித்த ஷோ வந்து வெளியாக போகுது அப்படின்ற ஒரு ப்ரோமோவே வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ 13ஆம் தேதி தான் இந்த ஷோவோடைய ப்ரோமோவே வந்திருக்கு அப்படின்னா, அதற்கு முன்பே எந்த ஒரு தகவலுமே விஜய் டிவி கொடுக்கல அப்படின்னா, இந்த மும்மொழி கொள்கை ஷோவை எடுத்து வச்சுட்டு ரெடியான பின்பு இந்த ஷோவை வெளியிடாம அவசர அவசரமாக இந்த வாரத்துல நீயா நானா வெளியிட்டே ஆகணும் என்ற கட்டாயத்துல இந்த சமையல் ஷோவை இவங்க எடுத்திருப்பது இன்னைக்கு தெரிய வந்திருக்கு. அப்ப மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கை குறித்து எடுக்கப்பட்ட அந்த ஷோவுக்கு என்னாச்சு, அதை ஏன் வெளியிடல, அது என்ன காரணம்? விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் எந்த ஷோவுமே அவங்க நேரடியா பண்றது இல்லை. நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸை வச்சு தான் அவங்க ஷோக்களை வெளியிடுறாங்க. குறிப்பா சமீபத்தில் கூட குக்கு வித் கோமாளி அப்படின்ற நிகழ்ச்சியை எடுத்து கொண்டிருந்த அந்த டீம் அப்படியே சன் டிவிக்கு மாறி அவங்க ஒரு சமையல் ஷோவை வெளியிட்டதை நம்ம பார்த்தோம். அப்படிதான் நீயா நானாவுமே ஒரு தனியான ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தயார் பண்ணி அதை விஜய் டிவிக்கு கொடுப்பாங்க. அப்போ இங்க விஜய் டிவி அதை வெளியிட மறுத்துட்டாங்களா, இல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல ஏதாவது பிரச்சனைனால வெளியிடலையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல ஒருவேளை எடுக்கப்பட்ட வீடியோவில் வீடியோ காட்சி இல்லாம போயிருச்சு, இல்ல ஆடியோ ரெக்கார்ட் ஆகாம போயிருச்சு அப்படின்ற பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, 4ஆம் தேதி விஜய் டிவி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இப்படி ஒரு ஷோ வெளியாக போது விரைவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ கார்டை வெளியிட்டிருக்கே மாட்டாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு நிறுவனமா இருக்கக்கூடிய விஜய் டிவி ப்ரொடக்ஷன் ரெடியாகாத ஒரு நிகழ்ச்சியை வந்துட்டு நாங்கள் வெளியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்க மாட்டாங்க. அப்ப இதுல இருந்தே ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அப்ப பிரச்சனை என்பது விஜய் டிவில தானா, விஜய் டிவி தான் இதை வெளியிடாம தடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ விஜய் டிவி என்பது ஜியோவுக்கு கைமாறி இருக்குங்க. ஜியோடைய ஓனர் யாரு? அம்பானி. அப்போ அம்பானி தான் இந்த மும்மொழி கொள்கை விசஸ் இருமொழி கொள்கையினோட நிகழ்ச்சியவே வெளியிடாம தடுத்துட்டாரா, இல்லைன்னா தமிழ்நாட்டு bjp அவசர அவசரமாக இந்த ஷோ எப்படியாவது வெளிவரக்கூடாது, வெளிவந்தா நம்ம மாட்டிக்கிருவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு டெல்லிக்கு போனை போட்டு டெல்லியிலிருந்து விஜய் டிவிக்கு அழுத்தம் வந்துச்சா அப்படின்றதான் இன்னைக்கு நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வியா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த neeya naana ஷோவை எதற்காக தடை பண்ணணும்? ஏன்னா இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒரு சார்பு மக்களை கூப்பிட்டு வச்சு பேசக்கூடிய ஒரு ஷோ அல்ல. அந்த ஷோலையே பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்களும் இருப்பாங்க, அந்த கொள்கைக்கு எதிராக பேசக்கூடியவர்களும் இருப்பாங்க. இந்த ரெண்டு பேரும் பேசுறத வச்சு மக்கள் எது சரி அப்படின்றத பார்த்து முடிவு பண்ணியிருப்பாங்க. அப்ப இந்த நிகழ்ச்சி வெளியாவதுல bjpக்கு ஏன் எந்த பிரச்சனை வந்துட போகுது, ஏன் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா, இந்த மும்மொழி கொள்கை குறித்து அரசியல் தளத்துல bjp வைக்கக்கூடிய எல்லா வாதமுமே மக்கள் மன்றத்தில் அடிபட்டு போச்சு. தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை செயல்படுத்தக்கூடிய ஒரு நியாயமான பாயிண்டை இதுவரைக்கும் அவங்க வைக்கவே இல்லை. அப்போ நிகழ்ச்சியில மட்டும் என்ன பெருசா சொல்லியிருக்க போறாங்க? நிகழ்ச்சியில வழக்கம் போல இருமொழி கொள்கையை ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அதை பார்க்கக்கூடிய சாமானிய மக்களுக்கும் அதை பார்க்கக்கூடிய சாமானிய பெற்றோர்களுக்கும் குறிப்பா பெண்களுக்கும் தங்களுடைய பிள்ளைகள் புதிய கல்விக் கொள்கையாலையும் மும்மொழி கொள்கையினாலையும் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு இப்படி ஒரு பொதுத் தேர்வை நடத்தி ஃபெயில் பண்ணிடுவாங்க. மூன்றாவது மொழியாக ஹிந்தியை இவங்க திணிச்சு அந்த ஹிந்தியில பாஸ் ஆக முடியாம நம்ம பிள்ளைகள்லாம் ஃபெயில் ஆகி படிக்க முடியாம போயிருமோ அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் உருவாயிருச்சு அப்படின்னா இதற்கு மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு வந்துரும்ன்ற ஒற்றை காரணத்துக்காக தான் இந்த bjp இந்த எடுக்கப்பட்ட அந்த neeya naana ஷோவை தடை பண்ணியிருக்கிறாங்களோ அப்படின்ற கேள்வி எனக்கு வருது. நான் இந்த bjpயை பார்த்து கேட்கிறேன், நீங்க தான் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்துறீங்க, கொஞ்ச நேரத்திலே கொஞ்ச நாள்ல எங்களுக்கு பல லட்சம் கையெழுத்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கீங்களே. தேசிய ஊடகத்தெல்லாம் போய் இதெல்லாம் சொல்வதை நாங்க பார்க்கிறோம்ல. அப்ப எதற்காக இந்த விஜய் டிவியுடைய neeya naana ஷோவை வெளியிடாம நீங்க தடுத்தீங்க? அப்ப 3ஆம் தேதியே எடுக்கப்பட்ட அந்த ஷோ, 4ஆம் தேதியே விஜய் டிவியால ப்ரொமோட் பண்ணப்பட்ட அந்த ஷோ ஏன் வெளியிடவில்லை என்பதை விஜய் டிவி தன்னுடைய நேயர்களுக்கு சொல்லியே ஆகணும். ஒருவேளை இந்த வாரத்துல நாங்க ரிலீஸ் பண்ணல, பின்னாடி ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்றீங்களா? அந்த தேதியை நீங்க குறிப்பிட்டு சொல்லுங்க. இல்லையா நாங்க ரிலீஸே பண்ண போறது இல்லை அப்படின்னா எதற்காக ரிலீஸ் பண்ணல, எதற்காக உங்களுக்கு இந்த ஷோவை நீங்க தடை பண்ணீங்க, இந்த தடை பண்ணுவதற்கு யார் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க, அவங்களுடைய பின்னணி என்ன என்பதையுமே நீங்க சொல்லிதான் ஆகணும். நீங்க சொல்லலாட்டியுமே அந்த ஷோவை நீங்க வெளியிடவில்லை என்றாலே இதற்கு பின்னணியில் bjp தான் இருக்கு அப்படின்றத ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் புரியாதவங்க கிடையாது. ஏன்னா ஒரு போட்டோ வெளியிட்டதற்கே அடுத்த நாளே விகடனுடைய இணையதளத்தை முடக்கினவங்க தான் இந்த ஒன்றிய பாஜக அரசு. அந்த எல்முருகனை பார்த்து கேட்கிறேன், உங்களை அமைச்சராக்குனது இதுக்கு தானா? உங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு கருத்து போட்டாங்க, உங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க அப்படின்னா உடனடியாக அந்த நிகழ்ச்சியை தடை பண்றது, இல்லைன்னா அந்த இணையதளத்தை முடக்குவது, இப்படிப்பட்ட வேலையை செய்வதற்கு தான் நீங்க அமைச்சரா போயிருக்கிறீங்களா? அப்போ விஜய் டிவிக்கு விகடனை போல ஒரு எதிர்ப்பு வந்துருச்சு அப்படின்னா எதற்காக விகடனை போல நீங்க எதிர்த்து போராடல? விகடன் இணையதளம் முடக்கப்பட்ட போது அவங்க நேரடியாக கோர்ட்டுக்கு போனாங்கல்ல, கோர்ட்டுக்கு போய் இன்னைக்கு இணையதளத்தை முடக்குனது செல்லாது அப்படின்ற தீர்ப்பை வாங்கி அவங்க இணையதளத்தை மீட்டெடுத்திருக்கிறாங்கல்ல. அது போன்ற விஜய் டிவி ஏன் இந்த விஷயத்துல போராடல?
ஏன்னா இந்த விஜய் டிவியை அம்பானி வாங்கிட்டாரு. எப்படி என்டிடிவியை அதானி வாங்கி இன்னைக்கு நேர்மையாக செயல்பட்ட அந்த என்டிடிவியோட ஊடகத்தையே ஒரு கோடி மீடியாக மாத்திருக்கிறாங்களோ, அதே போலவே இப்ப விஜய் டிவியுமே அம்பானி வாங்கி இன்னைக்கு நீயா நானால மிகப்பெரிய ஒரு ஷோவா மாறி இருக்கும். இந்த மும்மொழி கொள்கையை ஆதரிப்பவர்கள் எதிர்ப்பவர்கள் பேசியிருந்தாங்க அப்படின்னா அது சமூகத்துல மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தி மக்கள் தீர்க்கமான முடிவை எடுப்பதற்கு ஒரு வழிவகை செஞ்சிருக்கும். சாமானிய மக்களுக்கு எளிமையா புரிஞ்சிருக்கும். அப்படி எளிமையா புரியக்கூடாது என்பதற்காகவே நீங்க இந்த நீயா நானாவை தடை பண்ணியிருக்கிறீங்களோ அப்படின்ற சந்தேகம் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் எழுந்திருக்கு. அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, விஜய் டிவி எப்படியாவது இந்த நீயா நானாவுடைய ஷோவை ஒளிபரப்பி ஆகணும். அது எடுக்கப்பட்டது எப்படி எந்த ஃபார்மட்ல இருந்துச்சோ எடிட் பண்ணாம அதே ஃபார்மட்ல கண்டிப்பாக இந்த வாரம் இல்லைனாலும் அடுத்த வாரத்துல விஜய் டிவி வெளியிட்டே ஆகணும். அப்படி வெளியிட்டே ஆக வேண்டும் என்றால் நாம அனைவருமே இதை எதிர்த்து குரல் கொடுக்கணும். இந்த வீடியோவை உங்களுடைய சமூக வலைதளத்துல இருந்து உங்களுடைய நண்பர்களுக்குல இருந்து எல்லாருக்குமே அனுப்புங்க. உங்களுடைய சமூக வலைதளத்துல தனிப்பட்ட முறையில இதை கேள்வி கேட்டு எழுதுங்க. அப்படி கேள்வி கேட்டு ஒன்றிணைந்து எழுதாதான் இப்படிப்பட்ட ஒரு அராஜக போக்கை நம்மளால தடுத்து நிறுத்த முடியும். இப்ப நிகழ்ச்சி வெளியாகாமே தடையா இருக்கு அப்படின்னா நாளைக்கு எந்த ஒரு சேனலுமே எந்த ஒரு நிகழ்ச்சியுமே எடுக்க முடியாது. ஏன்னா இந்த நீயா நானாவை காரணம் காட்டியே அந்த நிகழ்ச்சியுமே தடை பண்ணுவதற்கு இந்த ஒன்றிய அரசு முயற்சி கண்டிப்பா பண்ணுவாங்க. அப்போ அதை நாம இப்பே முறியடிச்சா மட்டும்தான் பிற்காலத்துல எந்த மீடியாவுக்குமே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை ஏற்படாம இருக்கும். அப்போ bjpக்கு ஒரு பயம் வந்துருச்சு, எங்க மும்மொழி கொள்கை குறித்து நம்ம வைக்கக்கூடிய வாதங்கள் எல்லாமே ஒரு முட்டாள்தனமா இருக்கு, ஒரு மோசடித்தனமா இருக்கு, நாம தமிழ்நாட்டுடைய பிள்ளைகளுடைய கல்வியை பறிப்பதற்கு தான் இந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வர்றோம், இந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றோம் அப்படின்றது சாமானிய பெண்களுக்கும் மக்களுக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது பிரச்சனையாயிரும் அப்படின்ற ஒற்றை காரணத்துக்காக தான் பயந்து போய் அவசர அவசரமாக ரெடியான ஒரு ஷோவையே வெளியிடாம இன்னொரு ஷோவை ஏற்படுத்தி விஜய் டிவிக்கு அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க இந்த bjp. அப்போ இந்த bjp பக்கம் தப்பு இருக்குன்றதுனால தானங்க இந்த ஷோவையே இன்னைக்கு தடை செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு பயம் இல்லை, மும்மொழி கொள்கை ஒரு ஆதரவான ஒரு விஷயம், அதை முன்னேற்றக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இவங்க இன்னைக்கு தடை பண்ணியிருப்பாங்களா? அப்போ இந்த neeya naana ஷோவை தடை பண்ணதின் மூலமாகவே bjp தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்க. மும்மொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானது, தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு எதிரானது, மாணவர்களுக்கு எதிரானது அப்படின்றத அப்பட்டமாக இந்த தடை மூலமாகவே சொல்லிட்டாங்க. நாம இந்த ஷோவை கண்டிப்பாக வெளியிட வேண்டும் என்ற குரல்களை பதிவு செய்வோம். விஜய் டிவிக்கு அழுத்தம் கொடுப்போம். நன்றி.